நான் கடந்த அபிவிருத்தி குழு கூட்டத்தில் யாழ் மாவட்டத்தில் இந்த பெணை அபிவிருத்தி சம்பந்தமான விடயங்களை முன்வைப்பதற்காக சென்றிருந்தேன் அன்றைய தினமும் வைத்தியர் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாத லட்சுமி அவர்கள் அந்த கூட்டம் குழப்பப்பட்டது உண்மையில் கேள்வி ஏற்கிறேன் என்ற தோரணையில் அரச உத்தியோகத்தர்கள் ஒரு அவமதிக்கப்பட்டு அந்த கூட்டம் குழப்பப்பட்டது நேற்றைய தினம் நடந்த கூட்டத்திலும் அவர் மிகவும் ஒரு மோசமான வார்த்தை பிரியவங்களோடு என்னை வாய மூடும்படி கூறியதோடு அந்த கூட்டத்தை குழப்பம் விதமாக நடந்து கொண்டார் கடந்த பதினைந்து இருபது வருடங்களாக மிகவும் பிரச்சனைக்குள்ளாகிக் கொண்டிருக்கின்ற ஒரு விடயம் ஒன்று திக்கம் வடிசாலை சம்பந்தப்பட்ட விடயம் அது கைமாற்றப்பட்டபடியினால் பல்வேறு நெருக்கடிகள் இருக்கின்றன அந்த தொழிலாளர்களுக்கு நாங்கள் தை மாதம் அவர்கள் அந்த தொழிலை தொடங்க வேண்டியிருந்தது மிக முக்கியமான விடயம் நேற்றைய சபை அமர்வில் சமர்ப்பிக்கப்பட வேண்டிய விடயங்களை ராமநாத அவர்கள் வேறு காரணங்களை கூறி குழப்பியமை உண்மையில் தவறான காரணங்களை கூறி குழப்பியமை அவர் ஊழல்வாதிகளுக்கு ஆதரவாக செயல்படுகிறாரா என்ற சந்தேகம் எமக்கு எழுந்துள்ளது மிகவும் மோசமான முறையில் நடந்து கொண்டு குழப்பியிருக்கின்றார் அவர் வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு நான் அந்த இடத்தில் பதிலளிக்க அவரால் சந்தர்ப்பம் வழங்கப்படவில்லை என்னால் தொடர்ச்சியாக பலர் பணி நீக்கம் செய்யப்பட்டதாக பணியிட மாற்றம் செய்யப்பட்டதாக அது ஒரு குற்றமாக அவர் கூறுகின்றார் உண்மையில் அரசு திணைக்களங்கள் வினைத்திறனான செயல்பாட்டுக்கு பணியிட மாற்றங்கள் மிக முக்கியமான ஒரு தேவை தொடர்ச்சியாக ஐந்து அல்லது பத்து வருடங்களுக்கு மேல் எவ்வித காரணமும் இன்றி ஒரே இடத்தில் ஒருவர் பணியாற்ற முடியாது முல்லைத்தீவு மாவட்டத்திலிருந்து யாழ் மாவட்டத்துக்கு இடமாற்றம் கேட்டவருக்கு கொடிகாமத்துக்கு இடமாற்றம் கொடுத்தது இது பழிவாங்கல் இல்லை அவர் யாழ்ப்பாணத்துக்கு கேட்கக்கூட கிட்ட உள்ள ஒரு இடத்தை கொடுத்துருக்கின்றோம் ராமநாதன் அர்ச்சுனா செய்தோர் இந்த பனை தொழிலாளர்களுக்கு ஒரு துரோகம் என்று நான் சொல்லுவேன் அடுத்ததாக அவர் சொன்னார் பயிரங்கமாவை சொன்னார் நான் வந்து என்னுடைய தங்கச்சியை கணக்காளராக வைத்திருக்கிறேனோ இது ஒரு மிகவும் பொய்யான பாரதூரமான குற்றச்சாட்டு என்னுடைய உறவினர்கள் எவருமே உறுதி சபையில் இல்லை அப்போ இப்படியான விஷயத்தை சொல்லிவிட்டு என்னை என்று சொல்கிறார் ஒரு நிறுவனத்தின் தலைவர் அந்த சபை நாகரிகம் இல்லாமல் கதைக்கின்றார் அவர் இல்லை அர்ஜுனாவை கட்டுப்படுத்த வேண்டிய தேவை அவருக்கு இல்லை அர்ஜுனா கட்டுப்பாடாக நடந்து கொள்ள வேண்டிய தேவை அவருக்கு அவருடைய படி இருக்கின்றது அவர் பாராளுமன்ற உறுப்பினராக நடந்து கொள்ள எதிர்வரும் காலங்களில் தவறினால் அவர் மிகுந்த சிரமங்களை எதிர்நோக்க வேண்டி வரும் எம்முடைய அந்த அமைதி எம்முடைய நிதானம் இவற்றை அவர் ஒரு பொருட்டாக கருதாமல் தொடர்ந்து இவ்வாறு நடந்தார் இருந்தால் அவருக்கான தக்க பதிலடி கொடுக்கப்படும் உண்மையில் அவர் அந்த அதிகாரிகளை கேள்வி கேட்பதற்கு முதல் தன்னை நோக்கி கேள்விகளை கேட்க வேண்டும் அவரை இந்த சாவச்சேரி மக்கள் ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இன்றைக்கு அனுப்பியிருக்கின்றார்கள் அவர்களுக்கு விசுவாசமாக நடக்க முயற்சிக்கின்றாரா அவர் ஃபேஸ்புக்கில் வரக்கூடிய கொமெண்ட்ஸுகளை வச்சு தன்னை ஒரு பெரிய ஆளாக நினைத்து கொண்டிருக்கின்றார் உண்மையில் அவருடைய பாராளுமன்ற உறுப்பினர் பதவி என்பது அவருடைய ஊழலுக்கு எதிரான குரலுக்காக கிடைத்த ஒரு பரிசு அதனை அவர் துஷ்பிரயோகம் செய்து வருகிறார் என்று தான் நான் சொல்வேன் அவர் அந்த சாவைச்சேரி வைத்தியசாலைக்குள் செல்வதற்கு தடை எதுவும் இல்லை அந்த வளங்களை அவர்த்தி செய்வதற்கு தடை எதுவும் இல்லை அதை முன்னேற்றுவதற்கு தடை இல்லை ஆனால் இன்று அது நடந்திருக்கின்றதா ஆகவே அந்த விடயமாக பார்க்கும்போது அர்ஜுனா தவறு அழைக்கின்றார் என்று நான் சொல்வேன் அவர் அவற்றை பின்புலமாக காட்டிக் கொள்வது என்பிபி அரசாங்கத்தை மட்டுமில்லை அவர் விடுதலை புலிகளையும் தன்னுடைய பின்புலமாக காட்டி கொண்டவர் உண்மையிலே விடுதலை புலிகளுக்கு வேலை செய்தவர்கள் விடுதலை புலிகளுக்காக பாடுபட்டவர்கள் விடுதலை புலிகளுக்காக மரணித்தவர்களின் குடும்பங்கள் பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டும் உண்மையில் அர்ஜுனா தன்னுடைய தகப்பனாரை பற்றி சொல்கின்றார் அப்படியானால் தகப்பனர் எப்படி மரணித்தார் அவருடைய மரணம் பற்றி அவர் சொல்ல தயாராக இருக்கின்றாரா உண்மையில் அர்ஜுனா ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகின்றார் உண்மையில் அவர் உண்மையாக குழப்பத்தின் பிரதிநிதியாக இருக்கிறார் தவிர மக்களின் பிரதிநிதியாக இல்லை அர்ஜுனன் ராமநாதா இன்றைக்கு என்பிபிக்கு பின்னால் ஒளிய முயற்சி செய்கின்றார் அவர் சஜித் பிரேமதாசாவுக்கு பின்னால் ஒழிய முயற்சி செய்தார் தோல்வி அடைந்தார் இப்போது என்பிபிக்கு பின்னால் ஒழிய முயற்சி செய்திருக்கிறார் அதிலும் அடைவார் அர்ஜுனா கூறுவது போல் நான் எந்த ஜிவிபி அந்த தொழிற்சங்கத்திலும் இல்லை இங்கு நான் சொல்ல வேண்டிய விடயங்கள் நான் செய்த திட்டங்கள் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் காட்ட வேண்டிய விடயங்கள் இருந்தால் நான் பல நூற்றுக்கணக்கான விடயங்களை சொல்லலாம் ஒரு நாற்பது கருத்திட்டங்களை நான் முன்மொழிந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்கின்றேன் பணியாளர்களுடன் தொடர்ந்து இந்த வேலையை முன்னெடுக்க முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கின்றேன் நம்முடைய சங்கங்கள் இதனால் பெரிய பாதிப்பு அடையப் போகின்றது முழு விடயங்களுக்கும் அச்சுமன் ராமநாதா பதில் சொல்ல வேண்டும் பொறுப்பு கூற வேண்டும் பனை அவிருத்தி சபை சார்பாக அவர் சொன்ன குற்றச்சாட்டுகள் தொடர்பாக அவர் நிரூபிக்க தவறும் பட்சத்தில் அவர் அந்த குற்றச்சாட்டு ஒன்றையாவது நிரூபிக்க தவறினால் அவர் முழு குற்றச்சாட்டு நிரூபிக்க வேண்டும் என்னுடைய தங்கை அங்கு வேலை செய்கிறார் என்று பொய்யான குற்றச்சாட்டை சொன்னதை நிரூபிக்க தவறும் பட்சத்தில் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் ஆனாலும் அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க தயாராக இருக்கின்றோம் ஆயிரம் மில்லியன் ரூபாய் அவர் மீது வழக்கு தொடுப்பதற்கும் நான் அந்த சட்டத்திறனையூடாக கோரிக்கை பத்திரம் அனுப்பதற்கும் தயாராகி வருகின்றேன்